கொடுமையிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்து
அரோகரா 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 அரோகரா.
குறுமடியார்கள் வினை முகமொன்று குன்றுருவரை வாங்கி நின்ற முகமொன்று மாறுபடு சூரரை வதைத்த முகமொன்று பள்ளியை மனம் புணர வந்த முகமொன்று ஆறுமுகமான ஒரு அருள வேண்டும் ஆதி அருணாச்சலமாய மந்த பெருமானே.
அனுதினம் போற்றி வணங்குகின்ற பெருமான் முருகப்பெருமானுடைய பொன்னா திருப்படிகளையும் ஆயக்கலைகள் அறுபத்தி நான்கிலே முதன்மை கிளையான இந்த நடனக்கலையை பயிற்றுவித்த என்னுடைய ஆசிரியர் பெருமக்களுடைய பொன்னா திருவடிகளையும் முதற்கென்னுடைய மனமை மடிகளால் போற்றி வணங்கி, சிறப்புமிக்க கொங்கு மண்ணினுடைய ஒரு பாரம்பரிய கலையான, கொங்கு மண்ணினுடைய ஒரு கிராமிய கலையான, நம் முன்னோர்கள் எல்லாம் நமக்காக விட்டு சென்ற ஒரு அற்புதமான கலையான இந்த கும்மி கலையினை நாமும் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஆர்வத்தோடு இங்கே பயிற்சி எடுக்க வந்திருக்கின்ற அன்பு குழந்தைகளுக்கும் சகோதர சகோதரிகளுக்கும் நாம் கற்ற கலையை மற்றவர்களுக்கும் கற்றுக் கொடுக்க வேண்டும் என்று ஒரு அர்ப்பணிப்பான உணர்வோடு தொடர்ந்து பல்வேறு பகுதிகளில் பயிற்சி கொடுக்கின்ற பயிற்சி ஆசிரியர்கள் வந்திருக்கின்ற பயிற்சி ஆசிரியர்களுக்கும், அதேபோல் கிழக்கு பகுதியுடைய பொறுப்பாளராக இருந்து வேகமாகவும் வேகமாகவும் செயல்பட்டுக் கொண்டிருக்கின்ற சித்திரக்க அவர்களுக்கும், என்னோடு பயணித்துக் கொண்டிருக்கின்ற ஆசிரியர் பெருமக்களுக்கும், இந்த நிகழ்வினை இங்கு முன்னெடுத்து செய்து கொண்டிருக்கின்ற இந்த ஊரினுடைய தலைவர், அதேபோல் இங்கே வந்திருக்கின்ற ஊர் பெரியவர்கள் அத்தனை பேருக்கும் முதற்கண் மாலை நேர வணக்கத்தை உரித்தாக்கி, பவளக்கொடி கும்மியை பற்றி ஒரு இரண்டு நிமிட அறி அறிமுகத்தோடு, பவளக்கொடி கும்மி என்பது மகாபாரத கதையில வருகின்ற ஒரு பகுதியாகவும் அல்லி அர்ஜுனனுடைய வாழ்க்கை வரலாற்றை சொல்லுகின்ற ஒரு கதையோடு கூடிய பாடலாகவும் இருக்கின்றது. இந்த கும்மியானது பல்லடம் அருகே உள்ள எங்களுடைய சொந்த ஊரான குள்ளம்பாளையம் என்கிற கிராமத்திலே ஒரு பதினைந்து பெண்களுடன் துவங்கப்பட்ட இந்த குழுவானது இன்று நூத்தி அறுபத்தி ஏழு அரங்கேற்றங்கள், இன்று இன்னைக்கு நூத்தி அறுபத்தி ஏழாவது அரங்கேற்றமாக அருகே உள்ள புத்தளிப்பில் நடைபெற உள்ளது. பதினையாயிரத்துக்கும் மேற்பட்ட உங்களை போன்ற குழந்தைகளும் பெண்களும் ஆண்களும் கற்றுள்ளார்கள். இந்த தமிழகம் மட்டுமல்ல, அதே போல் கர்நாடகா பெங்களூரில் கூட ஒரு
மாட்டமே என் சாலையோர எங்க கும்மி ஆட்டமா. பாடாத நாட்டில் பாடி சுகந்தார பாடகமாட்டமிட்டு என் சபையோரை பார்த்து மகிழ்ந்திடுவேன். ஏய், கூடிய கூட்டத்து கும்மி.
தானே நனே நானா தானே நனே நானா தானே தானே நன்னே தானே நன்னே.
அருமை அருமை வாழ்த்துக்கள். உங்க எல்லாத்தோட உங்க அண்ணங்க அண்ணங்க ரெண்டு பேரும் அருமையா ஆடுறாங்க, நல்ல நளினமா ஆடுறாங்க.
நம்ம பம்பை வச்சு யூடியூப் வச்சு பூஜை போட வேண்டியது. ஏன்னா முதல் முதல்ல நூத்தி அறுபத்தி ஏழு குழுக்களுக்கு பூஜை போட்டாலும் பம்பை வச்சு இன்னைக்கு நம்ம முதல் முதல்ல பூஜை போட்டிருக்கோம்.
உண்மை உண்மை.
அது வந்து நமக்கு இறைவனா கொடுத்த ஒரு வாய்ப்பு.
எங்க எங்க ஊருக்கு அப்படியே ஆமா இயற்கையாவே அப்படிதான்.
கண்டிப்பாங்க. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா கோயில் திருவிழா புண்ணிய பார்த்துட்டு தலைவர் கிளம்புத்தண்ணன், மக்கள் கூட செல்வராஜன் ரெண்டு பேர் தான் வந்து பாத்தீங்கன்னா உறுதுணையா இருக்கும். முதல்ல ஒரு குரூப் உருவாக்கணும்னு சொல்லிட்டு பிரியாட்ட சொல்லி உடனடியா ஒரு குரூப் ஆரம்பிக்கிறதுக்கு எல்லா வகையிலும் உறுதுணையா இருந்தீங்க. அதுக்கு எங்க பவளக்கொடிகும்மியாட்டகுழு சார்பாக நன்றி சொல்லிக்கிறோம். சரி, குழு ஆரம்பிக்கலாம்னு சொன்னோன்னே வந்து பாத்தீங்கன்னா சுப்பிரமணியனான பரமேஸ்வர அக்கா வந்து பாத்தீங்கன்னா நம்ம தோட்டத்திலே ஆரம்பிச்சுங்க, என்ன வேணும் பண்ணி கொடுத்துட்றோம், அனைத்து ஏற்பாடும் கிளீனா பண்ணி கொடுக்கணும்னு சொல்லிட்டு நீட்டா ஸ்பீக்கர்ல இருந்து மைக்ல இருந்து பூஜை வர்றதுக்கு தேவையான அனைத்து ஏற்பாடுகளையும் பார்த்து பார்த்து பண்ணி கொடுத்த அவங்களுக்கு நம்ம ஒரு பணத்தை காய்ச்சல் நன்றி சொல்லிடுவோம். புதூர்ல இருந்து அப்பாத்துறை அண்ணன் வந்திருக்காங்க. அடுத்த ஊர் பண்ணையாளவங்க வந்து திருச்சவன் வந்திருக்காங்க. மற்றும் நிறைய முக்கியமான முக்கிய விஷயங்கள்லாம் வந்திருக்காங்க. எல்லாருக்கும் எங்க பவளக்கொடிகும்மியாட்டகுழுவின் சார்பாக நன்றிகளை தெரிவிச்சுக்கிறோம். மீண்டும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஓரிரு மாதங்கள்ல எல்லாரும் அற்புதமா பழகிட்டு நாங்க நூத்தி அறுபத்தி ஏழு அரங்கேற்றத்தில் பண்ணாம ஒரு மிக பிரமாண்டமான ஒரு அற்புதமான அரங்கேற்றத்தை வந்து நாங்க பண்ண போறோம். நாங்க பண்ண அரங்கேற்றத்திலேயே பெரிய அரங்கேற்றம் எதுன்னு கேட்டா, சிறப்பான அரங்கேற்றம் எதுன்னு கேட்டா நம்ம அரங்கேற்றமா தான் இருக்கணும். அதுக்கு வந்திருக்கிற எல்லா மக்களும் ஒத்துழைப்பு கொடுக்கணும், அவ்வளவுதான்.
அதான் ஊர் பேரை ஊர் பேரை சொல்லி சொல்லுங்க.
தலைவர் முறை சொல்லிட்டாரு.
ஊர் பேரை சொல்லி
ஏன்னா தலைவர் வந்து முறை என்ன சொல்லிட்டாங்கன்னு கேட்டீங்கன்னா, எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல, எத்தனை பேர் வந்தாலும் பரவாயில்ல, எல்லாம் நான் ஏற்கனவே சொல்லி மனசார சொல்லிட்டாரு.
வெயிட்.
அதுக்காக அவருக்கு ஒரு ஸ்பெஷல் கைதல் கொடுத்துருவோம் நாம. ஆமா, நம்ம தலைவர் தலைவராக வந்து கொண்டு போயிடுவார், அவ்வளவுதான் இருக்கிறது. எல்லாருக்கும் ஒரு நன்றி. ஓகே.
நன்றி, வணக்கம்.
அங்க பார்த்து ஏன் இங்க திரும்பி ஓ, வயிறு
கட்சி வேற பாறை ஏதாவது ஆயிட்டா இருக்கும். பிரமோசங்க.
சிரிப்பு நாங்க தான் சிரிக்கணும்.